Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, எந்த ஊருக்கு நியர்பை அமைஞ்சிருக்கு, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துக்க இருக்கிறது ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் நியர்பையாக, வேடசந்தூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. வேடசந்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்தேவும் வெறும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு ஃபேஸில் தார் ரோடு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட அமைப்பும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுத்தமான பாக்ஸ் ஷேப் வந்துருக்குங்க. நட்சத்திரமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. இந்த தென்னை மரத்தோட வயசுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்து டு பன்னெண்டு வயசு தான், அதுக்கு மேலெல்லாம் வயசு கிடையாது. இளம் மரம் நல்லா நம்ம பராமரித்து எருவு உரம் வச்சோம்னா நல்லா ஈல்டு தரக்கூடிய மரம் தாங்க இந்த மரம். இது போக இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங் பண்ணி முள்ளுவேலி போட்டு க்ரீன் நெட்டு க்ளோஸ் பண்ணி உள்ளே வந்து ஒரு நூறு நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. நிறையா பையர்ஸ் நம்மகிட்ட ஒரு ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கள், ஆடு ஆடு மாடு வளர்க்குற மாதிரி கோழி வளர்க்குற மாதிரி ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பாக இருந்தாலும் சரி வெறுங்காடாக இருந்தாலும் சரி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த இடத்த நம்ம தேடி வேடசந்தூர் ஏரியாவில் நம்ம எடுத்திருக்கோம். ஆல்ரெடி அவங்க உள்ள நாட்டுக்கோழிலாம் வளர்க்குறாங்க. வளர்க்குறதுக்கு மாதிரி தான் ஃபென்சிங் போட்டு க்ரீன் நெட்லாம் போட்டு பண்ணிக்கிறாங்க. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் கம்மியாக தான் இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சரியாக பராமரிக்கலை. இப்போ தான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி தான் இடமே சுத்தம் பண்ணி கோழி வளர்க்க பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த வாங்கி எருவு உரம் வச்சிங்கன்னா நல்லபடியாகவே இந்த மரமானது நம்மளுக்கு ஈல்டு தருங்க. இதற்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சேர்த்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், ஃபிக்ஸ்டு கிடையாது. விலை குறைத்து பேச சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர் இருக்குங்க, ப்ளஸ் ஒரு இலவச மின்சாரமுமே இருக்குது. அந்த போர்லேயுமே தண்ணி நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் தான். மினி பஸ் போகக்கூடிய ரோட்டுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கனால, ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கிறனால நம்ம வந்து தோட்டத்தில் அப்படியே போய்க்கலாம்.
நீங்கள் நேரில் வாங்க. அந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் பண்ணி விலையை வந்து நம்ம குறைச்சும் பேசிக்கிறலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் இன்னும் உங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில் வேணுன்றதை நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள், இல்லை கமெண்டில் பண்ணுங்கள். அந்த அந்த ஏரியாவில் உங்களுக்கு நான் கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் பக்கம் நான் எடுத்து தரேன். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.